திருச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மருத்துவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக மாநகர துணை காவல் ஆணையர் விவேகானந்தா சுக்லா தெரிவித்துள்ளார்.
என்கொயரியில் இருக்குது. இப்போது நமக்கு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி இருந்து we got a complaint yesterday. அது வெரிஃபை பண்ணுறதுக்கு, என்கொயர் பண்ணுறதுக்கு வந்து யார் மேலே சஸ்பீஷியஸ் இது இருக்குதோ அவங்களுக்கு இப்போ என்கொயர் பண்ணுறாங்க. இதில் ஃபர்தர் வேறு இப்போது என்கொயரிக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இப்போ வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அவங்க என்கொயர் பண்ணுறாங்க. யார் யார் மேலே மேட் அவுட் ஆகுமோ எல்லாத்து மேலே கண்டிப்பாக நடவடிக்கை வரும். அதில் வந்து there is no other no any other aspect in that. Already I mean the principal principal யாரைத்த இருக்காங்களோ அவங்களோட ஃபேமிலியிலவே வந்து அந்த கொஞ்சம் மெடிக்கல் பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஆள் இருக்காங்க போல். ஸோ ஏதாவது எமர்ஜென்சி இருந்தால் he was attending. So we'll look into it. First let the enquiry be completed. Enquiry ஒரு வாட்டி முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு கரெக்டான தகவல் வந்துடும். சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி என்கொயரி பண்ணுறாங்க. அவங்களோட என்கொயரி முடிஞ்சிட்டு நமக்கு கம்ப்ளைண்ட் தருவாங்க. அதில் எத்தனை பேர் இருக்காங்களோ அது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி will put the case.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.